வனிதா செய்த மிகப்பெரிய தியாகம் யாருக்காக தெரியுமா? விஜயகுமார் குடும்பத்தால மொத்தமா ஒதுக்கப்பட்ட வனிதா என்னைக்காவது அவங்க எல்லோரும் தன்னையும் தன்னோட இரண்டு மகள்களையும் ஏத்துப்பாங்கன்னு நம்பிக்கையோட வெயிட் பண்றாங்க. ஆனா இவங்க இயக்கி நடிச்ச மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படம் வனிதா மேல அவங்க குடும்பம் வச்சிருந்த கொஞ்சம் நஞ்ச மரியாதையையும் கெடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த படம் கம்ப்ளீட் அடல்ட் கண்டென்ட்டா இருந்துச்சு. விஜயகுமார் மஞ்சுளா தம்பதிக்கு பிறந்தவங்க வனிதா, பிரீதா, ஸ்ரீதேவி. இவங்கள பிரீதாவும் ஸ்ரீதேவியும் ஒற்றுமையா இருக்காங்க. கூட பிறந்த அக்காவான வனிதாவை கண்டுக்கவே இல்லை. ஆனா தன்னோட தங்கச்சி பிரீதாவுக்காக தான் மிகப்பெரிய தியாகம் செய்திருக்கிறதா பேசியிருக்காங்க வனிதா. ஒரு இன்டர்வியூல பேசின அவங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா நடிப்புல வெளியான படையப்பா படத்துல நானும் நடிக்க வேண்டியிருந்துச்சு. ஆனா ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆக்சுவலி ரஜினிகாந்த் மகளா நடிக்க வேண்டிய வாய்ப்பை நான் மறுத்ததால தான் பிரீதாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு பேசியிருக்காங்க வனிதா. ஆக்சுவலி பிரீதாவுக்கு அந்த படம் மிகப்பெரிய டேர்னிங்.